விவசாயிகளின் நண்பர்கள் பார்த்தீங்கன்னா மண்புழு மட்டுமல்ல, வௌவாலும் கூட தானா. அதாவது பார்த்தீங்கன்னா பொதுவாக மண்புழுக்களை வந்து விவசாயிகளின் நண்பர்கள் அப்படின்னு சொல்லுவது வழக்கம். வௌவால்களும் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு ஏராளமான நன்மைகளை தான் செய்கிறதா. அதை பற்றி இன்றைக்கி நாங்கள் விரிவாக பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வௌவால்கள் விவசாயிகளுக்கு செய்யக்கூடிய நன்மைகள் என்ன? இயற்கையான பூச்சி கட்டுப்பாட்டை பற்றி பார்த்தீங்கன்னா வௌவால்கள் தினம் இரவில் வந்து கொசுக்கள் மற்றது தோட்டங்களில் உள்ள விவசாய பூச்சிகள் உட்பட ஏராளமான பூச்சிகளை வந்து தின்கிறது. அதனால் மனிதர்களுக்கு எரிச்சல் ஊட்டக்கூடிய பூச்சிகளை வந்து அகற்றுவதால் தான் நோய் வந்து பார்த்தீங்கன்னா பரவுவது குறைகிறது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய பழுப்பு நிற வௌவால் வந்து ஒரு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா 1200 கொசு போன்ற பூச்சிகளை வந்து உண்ணுமாம். 150 வந்து பெரிய பழுப்பு நிற வௌவால்களின் கூட்டமானது ஒவ்வொரு கோடையிலையும் மில்லியன் கணக்கில் வந்து வேர்ப்புழுக்களை வந்து உண்டு பயிர்களை வந்து பாதுகாக்கிறதாம். இதனால் விவசாயிகள் மட்டுமல்லாமல் சுற்றுச்சூழலும் வந்து பாதுகாக்கப்படுகிறது. ஏனென்னு சொன்னால் விவசாயிகள் வந்து ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்துகளை வந்து பயன்படுத்துவது வந்து வெகுவாக வந்து குறையும் இல்லையா? அதே மாதிரி மகரந்த சேர்க்கை பார்த்தீங்கன்னா பட்டாம்பூச்சிகள் மற்றது தேனீக்களை போலவே வௌவால்களும் வந்து மகரந்த சேர்க்கையாளர்கள்னு தான் சொல்லணும். அவை நமது உணவு விநியோகத்தில் வந்து ஒரு முக்கிய இணைப்பை வந்து வழங்குகிறதா. 1200க்கும் மேற்பட்ட வௌவால் இனங்கள் பார்த்தீங்கன்னா இருக்கிறதா. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 70% வந்து பூச்சி உண்ணிகளாக இருக்கிறது. பல வௌவால் இனங்கள் பார்த்தீங்கன்னா பூக்களின் மகரந்த சேர்க்கை செய்கிறது. இதில் வந்து வாழைப்பழங்கள், மாம்பழங்கள் மற்றது வந்து ராட்சத கற்றாழை போன்ற முக்கியமான தாவரங்களில் தான் மகரந்த சேர்க்கைகளும் வந்து அடங்குகிறது. 500க்கும் மேற்பட்ட தாவர இனங்கள் மகரந்த சேர்க்கைக்கு வந்து வௌவால்களையே வந்து நம்பி இருக்கிறதா. இது பழங்களின் உற்பத்திக்கும் வந்து தாவரங்களின் உயிர் வாழ்விற்கும் வந்து மிகவும் அவசியமாகவும் இருக்கிறதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி விதை பரவலை பார்த்தீங்கன்னா வௌவால்கள் ஏராளமான பழங்களை உண்ணும். அவை தங்கள் கழிவுகள் மூலம் விதைகளை வந்து பரப்ப செய்கிறதுன்னு சொல்லலாம். காடுகளில் வந்து விதைகள் பரவுவதால் தான் நிறைய தாவரங்களும் செடிகளும் வளர்ந்து மறுகாடு வந்து வளர்ப்பு உண்டாகிறது. வாழ்விட மறுசீரமைப்பில் பார்த்தீங்கன்னா வௌவால்கள் முக்கிய பங்கு வகிக்கிறதா. காடழிப்பால் வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட பகுதிகளில் காடுகளை மீட்டு வந்து உருவாக்கக்கூடிய இந்த வௌவால்கள் பெருமளவில் வந்து உதவுகிறது. மேலும் தாவர பன்முகத்தன்மையும் வந்து அதிகரிக்கின்றது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி மண் வளத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வௌவால்களின் எச்சங்களுக்கு வந்து குவானோ என்று பெயராம். இவை பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தவையா. மேலும் இவை இயற்கை உரமாக செயல்படுவதால் தான் தாவரங்களின் வளர்ச்சியை வந்து ஆதரிக்கிறதாம்.
ஆரோக்கியமான மண்ணையும் பராமரிக்கின்றதாம். குகைகளில் வந்து வௌவால்கள் வெளியேற்றம் வந்து குவானோ எச்சங்களால் தான் பாக்டீரியா மற்றதும் பிற உயிரினங்களின் தனித்துவமான சுற்றுச்சூழல் அமைப்புகளும் வந்து நிலைநிறுத்தப்படுகிறதுன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி சுற்றுச்சூழல் ஆரோக்கியத்தை பற்றி பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல் அமைப்பில் வந்து வௌவால்கள் ஆரோக்கியத்தின் குறிகாட்டிகளாக செயல்படுகின்றன. இவை சுற்றுச்சூழல் மாற்றங்களுக்கு உணர்திறன் கொண்டவைன்னு சொல்லலாம். அதனால் அவற்றின் ஆரோக்கியத்திலும் முக்கிய குறிகாட்டிகளாக வந்து விளங்குகிறது. வௌவால்கள் அதிகம் இருந்தால்தான் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஆரோக்கியமான சீரான சுற்றுச்சூழல் வந்து நிலவும். இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வௌவாலை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.